அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து குருவோடைய பலவீனம் பொதுவாகவே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து குருவோடைய நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு கிரகம் கண்டிப்பாக நிற்கணும், லக்கண நாள் நிற்கணும். அப்போ தான் நம்ம புனிதத்துவமாக முடியும். இது யாருக்குமே தெரியல. அதாவது வந்து பதினாலு நட்சத்திரங்கள் கர்ம நட்சத்திரங்கள் அப்படிங்கிறது அது வந்து ஒரு விதத்தில் இருந்தாலும் குருவோடைய நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் நிற்க வேண்டும். அப்படி நின்னா தான் அந்த ஜாதகத்தை யோகமாக கொண்டு வந்துடலாம். அப்படி நிற்கவில்லை என்று சொன்னால் அவர்கள் யோகசாலிகளாக வர முடியாது. ஏன் அப்படின்னு நான் வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து குருவுடைய நட்சத்திரங்கள் நிற்கின்ற இடத்தை நீங்கள் வந்து அதிகமான இது நிற்கிறது மிதுனம். மிதுனத்தில் வந்து ஒரு மூணு பாதம், துலாத்தில் வந்து ஒரு மூணு பாதம், கும்பத்தில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து ஒரு மூன்று பாதம். மற்ற ஒரு பாதம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா ஜலராசியில் போய் வந்து நிற்கிறது. அதை பற்றி நமக்கு பிரச்சனை கிடையாது. அப்போ அந்த குருவோடைய நட்சத்திரங்கள் வந்து எங்கே இருக்குது அப்படின்னா வந்து என்ன சொன்னான்னா விருத்தி ஸ்தானத்தில் போய் உட்காந்து. அதாவது வந்து காமத்திரிகோணம் என்பது விருத்தி ஸ்தானம். காமத்திரிகோணம் என்பது என்ன? காமம் காமத்திரிகோணம் என்பதை வந்து நாம் என்ன சொன்னால் கொச்சையாகவே நினைத்து கொண்டிருக்கிறோம். இந்த உலகத்தில் பிறந்த அனைத்து ஆன்மாக்களும் திருமணம் என்று சொல்லக்கூடிய ஒரு பந்தம் இல்லாமலும் மனிதர்களாகவே இருந்து விட்டால் என்ன நடக்கும்? இந்த உலகத்தில் வந்து என்ன சொன்னால் சூனியமாகி போயிடும். என்னை மாதிரி என்னுடைய குழந்தையை நான் எப்படி பார்க்கிறது? என்னுடைய குழந்தை பெற்ற குழந்தையை நான் எப்படி பார்ப்பது? அதற்கு காமத்திரிகோணத்தில் தான் குருவை கொண்டு வச்சாங்க. அந்த காமத்திரிகோணத்தில் வந்து மூணு பாதத்தை கொண்டு என்ன சொல்கிறாங்கன்னா முக்கியமான பாதங்கள் மூணு. அந்த முக்கியமான பாதங்கள் என்ன சொல்கிறான்னா வந்து மேசம், ரிஷபம், மிதுனம். அந்த மூணு பாதம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு ஆற்றல் சக்தியுடைய உருவாக்கும் சக்தி உடையது. அதாவது வந்து என்ன சொன்னான்னா மேச நவாம்சம். மேச நவாம்சத்தில் மேச நவாம்சத்துக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மூணு கிரகங்கள் வந்து ஆக்டிவேஷன் ஆகும். அதில் வந்து குரு, அதுக்கடுத்து சந்திரன், அதற்கடுத்து கேது. இந்த மூணு பேரும் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உருவாக்கும் சக்தி உடையவர்கள். இவர்களுடைய நட்சத்திரத்தில் உண்மையாகவே இந்த உருவாக்கும் சக்தியுடைய நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் உட்காரணும். அதாவது வந்து சந்திரனுடைய நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் உட்காரும். எந்த கிரகனாலும் அதை பற்றி கவலை கிடையாது, லக்கணனாலும் உட்காரணும். அப்போ சந்திரனுடைய நட்சத்திரம், குருவோடைய நட்சத்திரம், கேதுவோடைய நட்சத்திரத்தில் வந்து ஒரு கிரகம் வந்து உட்கார்ந்து உட்கார்ந்து விட்டால் உங்களுக்கு கண்டிப்பாக என்ன சொல்லணும், உருவாக்கக்கூடிய சிந்தனை, அறிவாற்றல், போக்குவரத்து எல்லாமே வந்துடும். அப்போ இந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இவருக்கும் ஒரு பலவீனம் இருக்கும் அல்லவா? அப்போ குரு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ரெண்டு குரு வந்து என்ன சொன்னான்னா ரெண்டு அஞ்சு பன்னிரெண்டு பாவங்களில் ரெண்டு அஞ்சு, இந்த ரெண்டு அஞ்சு என்பது ரெண்டு அஞ்சு பன்னிரெண்டு அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறான்னா வந்து ரெண்டு அஞ்சு பன்னெண்டு என்பது குரு நின்ற இடத்திலிருந்து, குரு எந்த இடத்துல நின்றுருக்காரோ அந்த இடத்திலிருந்து ரெண்டாம் இடம், அஞ்சாம் இடம், பன்னிரெண்டாம் இடம் நமக்கு பாதகம் செய்யும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுகிறது. இது இதை வந்து நீங்கள் பரீட்சித்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் அது உங்களுக்கு லக்கணத்துக்கு எத்தனாவது பாவம்? குரு நின்ற பாவத்தினிலிருந்து ரெண்டாம் இடம், அஞ்சாம் இடம், பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கிறது நீங்கள் வந்து அந்த அந்த இடத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு கிரகம் இருந்தாலும் அந்த இடத்துல வந்து என்ன சொல்கிறான்னா குரு நின்ற இடத்துக்கு ரெண்டாம் இடத்துலையோ அஞ்சாம் இடத்துலையோ பன்னிரெண்டாம் இடத்துலையோ ஒரு கிரகம் இருந்தாலும் அந்த கிரகத்தால் உங்களுக்கு ஒரு பாதிப்பு உண்டு. அது லக்கணத்துக்கு என்னன்னு பார்த்துடுங்க. அப்போ குரு நின்ற இடத்துல இருந்து என்ன சொன்னான்னா வந்து ரெண்டாம் இடத்துல வந்து கிரகம் இல்லையா, ரைட், ஓகே, அப்போ வந்து ஓரளவு நிம்மதியாக இருங்க. இருந்தாலும் அந்த இடத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அதற்குண்டான கிரகம் இருக்கும் இல்லையா? இப்போ ஒருத்தர் குரு ஒருத்தருக்கு குரு வந்து என்ன சொல்கிறான்னா மிதுனத்தில் இருக்கிறாருன்னு வச்சுடுங்க. அதற்கு ரெண்டாம் இடம் என்பது என்ன சொல்கிறான்னா வந்து கட கடகத்தில் வந்து சந்திரன் வரும்போது கவனம். அந்த இடத்துல எந்த கிரகமே இல்லை, ஆனால் சந்திரன் வரும்போது கவனமாக இருக்கணும். ஏன்னா அந்த ரெண்டாம் இடத்துக்கு உண்டான ஆதிபத்தியம் உடையவன் குரு நின்ற இடத்துக்கு ரெண்டாம் இடத்து ஆதிபத்தியம் உடையவன் கடகம் சந்திரனாக இருக்கிறதுனால கவனம். அப்போ குரு நின்ற இடத்துக்கு அஞ்சாம் இடம். அப்போ மிதுனத்தில் நிற்கிறார், அஞ்சாம் இடம் என்பது என்ன சொல்கிறான்னா வந்து அந்த குரு நின்ற இடத்திற்கு வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானம், அது சுக்கிரன் வீடாக இருக்கின்ற காரணத்தினால் அங்கே எந்த கிரகமுமே இல்லைன்னா நாம் என்ன என்ன கவலைப்பட வேண்டியதில்லை. ஆனால் அந்த இடத்துக்கு சுக்கிரன் வரும்போது உங்களுக்கு ஒரு ஆப்பு வச்சிருவார்.
ஏதாவது ஒரு கிரகம் இருந்தால் அந்த கிரகம் வந்து உங்களுக்கு மண்டை குடைச்சலை கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். சரி, குரு நின்ற இடத்துக்கு பன்னெண்டாம் இடம், அங்கே எந்த கிரகமும் இல்லைன்னா பிரச்சனை இல்லை. அந்த குரு நின்ற இடத்துக்கு பன்னெண்டாம் இடம் என்னது? அதுவும் சுக்கிரன் வீடு. ஏன்னா மிதுனத்தில் குரு இருக்குது. இது ஒரு உதாரண ஜாதகம். அப்போ இது எல்லாமே பாதிப்பை கொடுக்கும். அப்போ அந்த இடத்துல எந்த கிரகமும் இல்லாமல் இல்லைன்னா அது தண்டவாளம் மாதிரி. தண்டவாளத்தில் ட்ரெயின் போனால் தானே பிரச்சனை. ட்ரெயின் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த கிரகம் வந்து கோச்சார ரீதியாக வந்து தி திசையோ புத்தியோ அந்தரங்களோ நடத்தும் போது நமக்கு வந்து என்ன சொன்ன ஒரு பிரச்சனையை கொடுக்கும். இதில் கவனமாக இருங்கள். ஏற்கனவே நான் வந்து என்ன சொல்லியிருக்கேன்னா, உங்களுக்கு சந்திரனை பற்றி சொல்லியிருக்கேன், சூரியனை பற்றி சொல்லியிருக்கேன். இப்போ குருவை பற்றி வந்து என்ன சொன்னேன்னா, எனக்கு தெரிஞ்ச விஷயம், குரு நின்ற இடத்திற்கு ரெண்டாம் இடம், குரு நின்ற இடத்துக்கு அஞ்சாம் இடம், குரு நின்ற இடத்திற்கு பன்னிரெண்டாம் இடம். ஏன்னா இது உண்மையாகவே பாதிக்கும். அது சார்ந்த விஷயத்தில் வந்து கவனமாக இருந்துக்கிடுங்க. அது நம்ம லக்கணத்துக்கு என்னன்னு பாருங்கள். பார்த்துட்டு கவனமாக இருந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து இதை தெரிந்து வைத்து, ஏன்னா இதில் முக்கியமானது என்ன சொன்ன சந்திரன். சந்திரன் வந்து என்ன சொல்கிறான்னா, ஏன்னா அவர் தான் வந்து ரொம்ப வேகமாக சுற்றக்கூடிய ஆள். இவங்கனாலும் கொஞ்சம் சூரியன் வந்து ஒரு மாதத்துக்கு ஒருக்க தான், குரு வந்து ஒரு வருஷத்துக்கு ஒருக்க தான். இப்போ சந்திரன் இருக்கின்ற இடத்த வந்து என்ன சொல், சந்திரன் இருக்கின்ற இடத்திற்கு அஞ்சு ஏழு எட்டு ஏற்கனவே சொல்லப்பட்டிருக்கு, நீங்களாம் படிச்சிருக்கீங்க. அஞ்சு ஏழு எட்டு பாவங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா பாதிக்கப்படும். ஏன்னா சந்திரன் வந்து என்ன சொல்கிறான்னா பொசசிவ் டிஸ்பிரஷன் மைண்டை வந்து சேஞ்ச் படுத்தக்கூடிய ஆள். அதில் ரொம்ப நூறு பெர்சன்ட் உங்களுக்கு மரியாதை, அதை கூட அதில் வே கவனமாக இருங்க. அதுக்கடுத்து சூரியன் நின்ற இடத்துக்கு ரெண்டு மூணு இடம் வந்து இருட்டாயிரும்னு சொல்லிட்டோம், அதுலேயும் கவனமாக இருங்க. அப்போ குரு நின்ற இடத்திற்கு ரெண்டு அஞ்சு பன்னெண்டு அது உங்களுடைய லக்கணத்திற்கு என்னவாக இருக்கிறதோ அந்த இடத்திலும் நீங்கள் வந்து என்ன சொன்ன ஒரு பலவீனமான நபராக ஆக்கப்படுவீர்கள். அதில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எப்பயுமே எப்பயுமே சந்திரனுக்கு அஞ்சு ஏழு எட்டில் சந்திரன் வரும்போதும், சூரியன் நின்ற இடத்திற்கு வந்து ரெண்டு மூணு ரெண்டு மூணில் வந்து என்ன சொல்றான்னா வந்து சூரியன் வரும்போதும், குரு நின்ற இடத்திற்கு ரெண்டு அஞ்சு பனிரெண்டில் குரு வரும்போதும் உங்களுக்கு ஒரு பெரிய பயங்கரம் காத்திருக்கிறது. அப்போ நாம் கவனமாக இருந்து இருந்து கொள்ளணும். அப்படி கவனமாக இருந்து கொண்டோம் என்று சொன்னால் வருகின்ற இழப்பீடுகளை வந்து என்ன சொன்னால் பெரிதாக இல்லாமல் கொஞ்சம் சுமூத்னஸாக தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போய்விட்டது என்பதை என் என்கின்ற ஒரு சூழ்நிலையை வந்து நாம் உருவாக்கலாம். அதனால் என்ன சொல்கிறான்னா, சந்திரனுக்கு வந்து என்ன சொல் சந்திரன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பலகீ சந்திரன் நின்ற இடத்திலிருந்து பலகீனமான இடங்களும், சூரியன் நின்ற இடத்திலிருந்து பலகீனமான இடங்களும், குரு நின்ற இடத்திலிருந்து பலகீனமான இடங்களுக்கும், ஏற்கனவே சந்திரன் நின்ற இடத்திலிருந்து பலகீனமான இருக்கின்ற இடங்களுக்கு பெண் தெய்வம் கோவிலுக்கு போய் திங்கட்கிழமையோ எல்லா நாளும் போனாலும் நீங்கள் வந்து என்ன செய்யறதுக்கான பூ கொஞ்சம் ஒரு இனிப்பை வாங்கி கொடுத்துட்டு சாமி கும்பிட்டுவாங்க. சூரியனுடைய பலவீனத்தை போக்குவதற்கு டெய்லி சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. சூரியனுடைய ஆதித்ய கிருதயத்தை வந்து சொல்லுங்கள். குருவோடைய பலவீனத்தை போக்கு போக்குவதற்கு தட்சிணாமூர்த்தி அல்லது சித்தர் சமாதி வழிபாடுகளை வந்து பண்ணுங்க. பண்ணினீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னான்னா இந்த மாதிரி வருகின்ற இதெல்லாம் ஜோதிடத்தில் வந்து அப்படியே ஒரு ஒரு சின்ன சின்ன வந்து என்ன சொல்கிறேன்னா பாயிண்ட்ஸ். ஒருத்தர் பார்க்க வர்றாங்க, இவங்களுக்கு ஏன் அப்படின்னு நம்ம வந்து என்ன சொல்கிறோம், டக்குன்னு வந்து என்ன சந்திரனுக்கு அஞ்சில் சந்திரன் இருக்குதா? நேற்று வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து எனக்கு சந்திரனுக்கு வந்து ஏழில் சந்திரன், சந்திரனுக்கு ஏழில் சந்திரன், அது லக்னத்துக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பதினொன்னில் சந்திரன். அந்த டிப்ரெஷன் வந்து என்ன சொன்னா உண்மையாகவே தெரிஞ்சது. அதை நான் நன்றாக உணர்ந்ததுனால நமக்கு வந்து அதை சால்வேஷன் பண்ண தெரியும். சால்வேஷன் பண்ண தெரிஞ்சு அமைதியான ஒரு மனோநிலைக்கு நம்ம போயிட்டோம்னா அந்த கிரகத்தை வந்து போட்டி போடக்கூடாது. கிரகத்தோடைய அது நீரோட்டம், அது போகு போகிற போக்குப்படியே நம்ம போய் நாம் வந்து ஜெயிச்சிடலாம். கிரகத்தை வந்து நாம் எதிர்த்து செயல்பட முடியாது. இது சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள விதி. அதனால் வந்து என்ன சொல்கிறான்னா மூணு சந்திரன், சூரியன், குரு இவர்கள் நின்ற இடத்திற்கு எந்த இடம் பலவீனம், அது நம்ம லக்கண லக்கணத்திற்கு எது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். தெரிந்து கொண்டு என்ன சொல்கிறான்னா வந்து அதற்கும் அந்த இடங்களில் வந்து ஒரு கிரகம் மூவ் ஆகி எந்த கிரகமாக மூவ் ஆகி போகும்போது நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா அது சார்ந்த விஷயத்தில் வருகின்ற பிரச்சனைகள் உங்களுக்கு தெரிந்து அதில் படார் தொடார் என்று ஒரு முடிவெடுக்காமல் பொறுமையாக இருந்து அந்த கிரகத்தோடைய வந்து என்ன சொல்கிறான்னா வந்து காயத்ரி மந்திரங்களை சொல்லி அந்த கிரகத்திற்குண்டான உணவுகளை நீங்கள் யாருக்காவது தானம் பண்ணினீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் வந்து போராட்டத்திலிருந்து விடுபடுவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு என்று கூறி இன்றைக்கி ரொம்ப நேரம் பேச முடியல, ஏன்னா டைட்டான ஒர்க்கு இருந்தாலும் ஒரு பத்து நிமிஷம் ஒரு வீடியோ கொடுத்துட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு எய்மில் வந்து நான் கொடுக்குறேன். அதனால் வந்து இதை நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். இந்த விஷயம் வந்து உங்களுக்கு ரொம்ப முக்கியமாக எல்லாத்துக்குமே பயன்படும். இதில் வந்து என்ன சொன்ன பயன்பாடு இல்லை, நீங்கள் என்ன நினைக்கலாம், பொருளாதாரத்தை பற்றி போட்டால் தான் நிறையா படிக்கணும் அப்படிங்களே. எப்பயுமே அறிவை தெரிந்து கொள்ளுங்கள், பணம் தானாக வரும்.
என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது கழுகுமலை ஜோதிடரசு ராயல் we Raghavan Jayabalaji. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.